முன்னாடிலாம் ரஜினி அம்மா வந்து நிறையவே இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச காலமா வந்து செலக்டடா தான் கொடுக்குறாங்க. இப்போ அதுவும் குறிப்பிட்டு தான் கொடுக்குறாங்க. என்ன காரணம் அது?
அது வந்து அவங்களோட விருப்பம், நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, புரியுதுங்களா? கொடுக்கறவங்க வந்து என்கிட்ட வந்தவங்களா, எனக்கு யாருன்னே தெரியாது அவங்கெல்லாம், புரியுதுங்களா? என்கிட்ட வந்தவங்க நிறைய பேர் வந்துட்டு நான் கேட்பேன், நீங்க கமெண்ட்ல என்ன சொல்றீங்க அப்படின்னு. அம்மா நாங்க பண்ண மாட்டோம்மா, எங்க போட்டோ இருக்குது அப்படிலாம் சொல்லி சார் நிறைய பேர், புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
எப்பவுமே ரஜினி அம்மா வந்து ஒரு சிரிச்ச முகமா தான் இருப்பாங்களே. இப்பெல்லாம் அந்த சிரிப்பை சிதைக்கிற மாதிரி சில பேர் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போடுறது இதெல்லாம் பாக்குறீங்க.
அப்படிதான் காயப்படுத்திட்டாங்க. அதனாலதான் நான் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்காம இருந்தேன் நான். இப்போ உங்களை நல்ல பிள்ளைங்க எல்லாம் வந்து என்ன கேட்கும் போது என்னால கொடுக்காம இருக்க முடியல. அதனாலதான் நான் இறங்குனேன். இந்த 1.5 மாசமா நான் எதுவும் கொடுக்கல, புரியுதுங்களா? இதுதான் உண்மை, சரிங்களா? நிறைய மனசை காயப்படுத்துறாங்க. இல்ல நான் சொல்றத போட்டா கண்டிப்பா இந்த மாதிரி நடக்காது, புரியுதுங்களா? நான் சொல்லாததெல்லாம் போடுறாங்க. ரஜினி அம்மா இப்ப இருக்கிறாங்க, அவங்க கேட்க வந்தது வேற. ஆன்மீகத்தை கேட்க வந்தா ஆன்மீகத்தை மட்டும் தான் போடணும். இல்லாததெல்லாம் போட்டு அவன் பேசுறதுக்கு வந்து மத்தவனை பேசுறது நம்மளுக்கு தகுதி கிடையாது, அவனை பேசுறது நம்மளுக்கு தகுதி கிடையாது. என் வேலை நான் பார்த்து போவேன், உன் வேலை நான் பார்த்து போவேன். இதுதான் உண்மை.
இல்ல இப்போ இதெல்லாம் நம்ம பாக்குறோமா, நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. நம்ம பேசுறது வந்து வேற, ஆனா இவங்க போடுறது வந்து வேற.
ஆமா, இந்த மாதிரிதான் பண்றாங்க. நம்ம நல்ல கருத்து கணிப்பெல்லாம் சொல்லுவோம், அதை போட மாட்டாங்க. அவங்க மேல வரணும், அவங்க வந்து அவங்க பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு என்னென்னையோ போடுறாங்க. அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, புரியுதுங்களா?
இல்ல இப்ப அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய மனநிலை வந்து எப்படிமா இருக்கும்?
கஷ்டமாய் தான் நான் தான் சொல்றேன், இப்ப கஷ்டமாய் தான் யூடியூப்க்கே பேட்டி கொடுக்கூடாது முடிவு பண்ணலாம், புரியுதுங்களா? அப்புறம் யோசிச்ச மத்தவன் ரோட்ல போற நாய் வந்து நம்மளுக்கு குலைச்சா திருப்பி நம்ம அதை குலைக்க முடியுமா? என்ன பேசுறதுக்கு இது செருப்பால் அடிக்கிற பதில் நான் கொடுக்குறேன், புரியுதா மக? ரோட்ல போற நாய் என்ன கடிக்க, நான் திருப்பி அதை கடிக்க முடியுமா? என் வேலை என்ன, நான் செய்யற பணிகளை நான் செஞ்சுதான் இருப்பேன், நான் செய்யற தர்மம் நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். நீ பண்ணா பண்ணிட்டு போ, பேசினா பேசிட்டு போ, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்.
ரஜினி அம்மா எப்பவுமே Interview கொடுக்கும் போது அதை சொல்லிடுவாங்க, என் பேர் வச்சு ஏமாத்துறாங்க, நீங்க யாரும் ஏமாறாங்க.
இப்ப முந்தா நேத்து ஒருத்தவங்க 20,000 கொடுத்து ஏமாந்துட்டு என்கிட்ட வந்தாங்கப்பா, இன்னமும் திருந்தாம தான் இருக்காங்க. நான் என்ன பண்றது?
இல்ல அப்படி நம்ம சொல்லியுமே நம்மள வந்து இந்த மாதிரி டிஃபேம் பண்ற மாதிரி எல்லாம் பண்றாங்க.
இதுதான் உண்மை, புரியுதுங்களா? எவனே எனக்கு தெரியாது, அவன் போட்டிருப்பான் நெகட்டிவா, அவன் மூஞ்சா பாத்துருக்க மாட்டான், அவன் யாருன்னு தெரியாது, அவன் ஊர் யாருன்னு தெரியாது, அவன் போட்டிருப்பான். சில பேர் கெட்டது பண்ண சொல்லி என்கிட்ட வராங்க, நான் பண்ண மாட்டேன்னு சொன்னா அவங்களும் போடுறாங்க ஒரு மாதிரி. அதுக்கு நான் அவங்க மேல கோச்சிக்க முடியுமா? இதுதான் உண்மை.
ஒரு சிலர் வந்து உங்ககிட்ட இன்டர்வியூஸ் கேக்குறாங்க, நீங்க இப்ப Interview கொடுக்கலாம், அதையும் வேற தப்பா போட்டுறாங்க போல இருக்கு.
இதுதான் உண்மைப்பா. கரெக்டா கேக்குறீங்க தம்பி, புரியுதா? நான் எதுவும் தப்பு சொல்ல, இதுதான் உண்மை. என்னன்னா, நான் என்னால முடிஞ்சாதான் Interview கொடுக்க முடியும். எனக்கு உடல் முடியல, நான் எப்படி கொடுக்க முடியும்?
கண்டிப்பாமா.
புரியுதுங்களா? நான் எல்லாமே நேரா காட்டுறோம், மறைச்சோ மறைமுகமோ எனக்கு பிடிக்காதது. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இப்ப ரெண்டாவது என்னன்னா, மறைமுக நேரா காமிச்சதுனாலதான் எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டமே வந்துச்சு. அதையே ஃபேக் பண்ணி நிறைய பேர் அதையே காட்டுறாங்க. இதுதான் மையி, இதுதான் ஆண் பொம்மை, இதுதான் பெண் பொம்மை. நான் காமிச்சது எங்களை திருப்பி அதே அவங்க சொல்றாங்க. அதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. புரியுதுங்களா? நம்ம கத்துட்டு வந்த கலைகள் வந்து நல்லா இருக்கணும், கெட்டு போக கூடாது. இதான்
ரஜினியம்மா இன்டர்வியூஸ்ல வந்து சொல்லிடுவாங்கம்மா, இதெல்லாம் தப்புங்க, எல்லாம் ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லிதான்.
இப்பயும் நான் தான் சொல்றேன்.
ஏன்னா இப்ப நம்ம கூட இருந்து நம்ம பேசியிருக்கும் போது
இப்போ சொல்ல போனா நிறைய அம்மாக்கள் உருவாயிட்டாங்க. புரியுதுங்களா? யாரையும் தூக்கி போட்டு இந்த அம்மா அந்த அம்மா அதெல்லாம் அம்மாவா? சொல்லுங்க பாக்கலாம். அம்மான்னு சொல்ற பேர் வந்து மத்தவங்க கொடுத்து வரக்கூடாது, தானா வரணும். நம்ம நடந்துக்கிறத பொறுத்து வரணும். இதுதான் உண்மை. இப்ப கூட சரி, நான் கோயிலுங்களுக்கெல்லாம் போகும்போது நிறைய பேர் ஓடி வந்துருவாங்க என்கிட்ட. ஏ அம்மா வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என் தோள் மேல கை போடுங்கம்மா, எங்க பக்கத்துல நில்லுங்கம்மா அப்படின்னு நான் நின்று போட்டோ பிடிச்சிட்டு தான் வருவேன். அந்த மாதிரி அன்பு, உண்மையான அன்பு தான் எனக்கு போதும். பொய்யான அன்பு இவனுங்கெல்லாம் போட்டா அதை பத்தி கவலை பண்ணணும் நான் அவசியம் கிடையாது. நல்லது போடுறவங்க போட்டுதான் இருக்காங்க. என்னப்பா நம்மள நெகட்டிவ் போடுறவங்க போடுறான், பாசிட்டிவ் போடுறவங்க போடுறாங்க. புரியுதுங்களா? அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்.
இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி ரஜினி அம்மா வந்து இப்ப இந்த கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதையே இப்ப தப்பா பேசுற மாதிரி எல்லாம் போடுவாங்கல்ல. இப்ப நம்ம சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா இருக்கும், அதை வந்து பார்க்க பொறுக்காம இவங்க வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு
ஆமா, இப்ப நடுவுல ஏதோ ஒரு புறம்போக்கு அந்த மாதிரி தான் போட்டிருந்தான். புரியுதுங்களா? அவன் பேர் சேடான், சேடான். அது நான் thirunangai என்னுடைய சமுதாயத்துக்காக நான் அழுதேன். அதை அப்படியே கட் பண்ணி இந்த மாதிரி அவங்க ரஜினி அம்மாவோட கணவர் பிரிஞ்சுட்டாங்கன்னு இதான் நீங்க தான் பாக்குறீங்களா?
பேசிட்டு இருக்காரு.
இதெல்லாம் இருக்கிறாரு.
இல்ல இப்ப இப்படி இப்ப நமக்கு வந்து தெரியுமா, இப்ப நம்ம நிறைய இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறதுனால நமக்கு வந்து தெரியும். ஆனா இப்ப அவருக்கெல்லாம் வந்து அது எப்படி புதுசா இருக்கும், வீட்டுல இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஏன்னா இங்க ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கோம், எங்களை வந்து இப்படி பிரிஞ்சுட்டீங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டார் அவரு. என்னுடைய குடும்பத்துல இருக்கவங்களே நிறைய பேர் எனக்கு போன் போட்டு என்ன கேட்டாங்க, என்ன இந்த மாதிரிலாம் பேசுறேன், அதெல்லாம் ஃபேக், நம்பாதீங்க அப்படின்னு. அதான் சொன்னேன், அவனுங்க லைக் வாங்குறதுக்கு எங்களை மிஸ்யூஸ் பண்றானுங்க. இதுதான் உண்மைப்பா.
இப்ப வியூஸ்க்காக அவனுங்க பண்ணிடுறாங்க, ஆனா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து இதுல பாதிக்குது.
விளையாடுறானுங்க. ஒருத்தன் நான் பேட்டி கொடுக்கறத இப்ப உங்ககிட்ட பேட்டி கொடுத்தா அதை பிட்டு பிட்டாவே எடுத்து கொடுத்து அவன் போடுறான் ஒரு பக்கம், யாருன்னே தெரியல எனக்கு. ஒரு பொண்ணு ஒண்ணு போடுது.
இது அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க?
நான் என்ன சொல்றது, நீங்க சொல்லுங்க, என்ன பண்ண சொல்றீங்க?
இல்ல இப்போ நம்மள தப்பா பண்ண
நான் நம்ம மீடியாவிலையும் நல்லா கேக்குறேன், யாரையும் காயப்படுத்தாதீங்க, யாரையும் புண்படுத்தாதீங்க. நீங்க மேற்கொண்டு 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 இதே பண்ணிருந்தா என்ன அர்த்தம்? ஒரு வாட்டி தான் நான் சொல்ல முடியும்.
இப்ப எல்லா இடத்துலயும் rajini amma வந்து அமைதியா போறாங்களே, ஏன்னா இப்போ அவங்க நம்மள காயப்படுத்துறாங்கன்னு தெரியுது, சரி விட்டுருங்க, அவங்க நம்ம எதுக்கு காயப்படுத்துறாங்க, அவங்க அப்படி போறாங்கன்னு போயிடுறீங்களே, ரொம்ப அமைதியா இருக்கீங்களே.
ஆமாமாங்க, நான் தான் சொன்னேன், ஒரு தெருவுல போற நாய் வந்து நம்மளை கடிக்க வருதுன்னா திருப்பி நம்ம அதை கடிக்க கூடாது, புரியுதா?
ம்
அவன் பண்ற தப்பே நான் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா?
ம்
நான் எல்லா குரூப்லயும் இருக்கிறேன், புரியுதுங்களா? அதே மாதிரி இன்ன வரைக்கும் நான் பேட்டி காண்றதுல என் குரூப்லயோ மத்தவங்களுக்கோ ஷேர் பண்ண மாட்டேன்.
ம்
அப்படி நான் பண்ணனா எனக்கு லைக்ஸ் எங்கேயோ போகும்.
பெரிய குரூப் வேற,
பெரிய குரூப் இல்லாத நாட்டுல இல்லாத நம்பரே இல்லை, எல்லாருமே என் குரூப்ல இருக்காங்க, புரியுதுங்களா?
ம்
கடல் கடந்து பிலிப்ஸ் நாட்டுல இருந்து வந்து ஒரு பையனுக்கு செஞ்சுட்டு போனாங்க.
ஓ ஆ
பிலிப்பைன்ஸ் நாட்டுல இருந்து, சவுத் ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா, அங்க இருந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து செஞ்சு எடுத்துட்டு போனாங்க.
ம்
யூஎஸ்ல இருந்து வந்துட்டு போனாங்க, சிங்கப்பூர்ல இருந்து வராங்க, மலேசியால இருந்து வராங்க, ஜெர்மனில இருந்து வந்தாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் நான் செஞ்சு கொடுத்தேன், நல்லா இருக்கிறாங்க. எனக்கு எவ்வளோ வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க.
ம் இல்ல இப்ப இதான் நம்ம வளர்ச்சி தடுக்கிறதுக்காக பண்றாங்களா?
வளர்ச்சி தடுக்கிறதுக்கு தான் கொஞ்சமாச்சும் இவங்களுக்கு அறிவு இருக்கணும். ஒரு திருநங்கையாச்சு, அவங்க அவங்க வாழ்வாதாரத்தை கெடுக்கலாமா? நல்ல தாய் தகப்ப வயிற்றுலதான் இவனுங்கெல்லாம் பிறந்தானுங்க, பேசலாமா? சொல்லுங்க பாக்கலாம்.
அதாவது இப்போ ஒரு உலகத்துல வந்து
நல்லா சோபால உட்காந்துக்கிறானுங்க, சோபால உட்காந்து அவனுங்க பாட்டில பேசுறானுங்க, 3000 2000 பணத்தை வாங்கிட்டு. நீங்க சொல்லுங்க, நாங்க என்னைக்குன்னா உங்ககிட்ட ஒரு ரூபாய் பணம் வாங்கியிருக்கோம்?
இல்லம்மா இல்லம்மா.
எந்த ஒரு யூடியூப் சேனல் சொல்லிட்டு ஒரு ரூபாய் நாங்க காசு வாங்கிறோம் சொல்லுங்க பாக்கலாம். எல்லாம் எங்க குடும்பம், என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய மகள், அப்படிதான் நினைச்சு இன்ன வரைக்கும் நாங்க கொடுக்குறோம். எங்களுக்கு லைக்ஸ் வரணும், அதுக்காக நான் நினைச்சதே கிடையாது. நான் சொல்றது மக்களுக்கு போய் சேரணும், புரியுதா? இதான் உண்மை.
ஒரு ஆணா பெண்ணா கூட பிறந்துடலாம், ஆனா திருநங்கையா பிறந்துட்டா ரொம்ப கஷ்டமா, அதுவும் வளர்ந்துட்டா ரொம்ப கஷ்டமா.
இப்போ சமீபத்துல
இப்ப நான் உங்களை பார்க்கும் போது தெரியுது எனக்கு.
எவ்வளவு போராடி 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 தான்ப்பா வளர்ந்து வராங்க திருநங்கைங்க. எவ்வளவோ சாதிக்கிறாங்க, எவ்வளவோ சாதிக்கிறாங்க. ஆனா சில புறம்போக்கு நாய்ங்க வந்துட்டு இந்த மாதிரிதான் பண்றானுங்க.
ம்
அவங்க வளர்ச்சி பிடிக்கல, இல்ல அவங்களே உனக்கு பிடிக்கலையா? நான் கேட்கற கேள்வி கரெக்டா இல்ல?
கரெக்டான கேள்விமா
புரியுதா? அவங்க கஷ்டப்பட்டு அவங்க வாழ்வாதாரத்துக்கு அவங்க எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து மக்கள் மதிக்கிற நிலைமையில வரும்போது நீங்க வந்துட்டு 3000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அப்படின்னு பேசுறானுங்க.
இது. அவங்களாம் வந்து நம்மள வந்து தப்பா சொல்லிக்கிறாங்க, இவங்க வந்து ஃபேக்கா பண்றாங்க.
நம்மள வந்து தப்பா பேசுறதுக்குலாம் அவனுங்களுக்குலாம் தகுதியே கிடையாது, புரியுதா? யாரை யாரு பேசுறதுக்கே தகுதி கிடையாது. இதுதான் மகன் உண்மை.
யூடியூப்ல கூட சரி, நம்ம சொல்ற நல்ல கருத்துக்கள்லாம் போடல. இப்ப நடுவுல போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா நல்லது நடந்திருக்கும்.
ம் ம் ம்.
புரியுதுங்களா?
இல்ல இப்ப இந்த உலகம் ஆபத்தை நோக்கி போகுதுன்றது வந்து சொல்றீங்கம்மா, எல்லாமே ஒன்னொன்னா நடக்குது.
நடந்துத்தாலப்பா இருக்குது, நடந்துத்தாலே இருக்குது.
ம்
அடுத்தது எந்த ஆபத்து வரும்னே தெரியாது.
ம்
புரியுதுங்களா? நல்லா பிளைட்ல போறாங்க, பிளைட் தண்ணியில விழுவுது, 250 பேர் சாவுன்னு சொல்றாங்க, வெள்ளம் வருதுன்னு சொல்றாங்க, உள்ளூர் போர் நடக்குதுன்னு சொல்றாங்க.
ம்.
இந்த நாட்டை அந்த இப்போ வந்துட்டு நம்ம இப்போ ஒரு நாட்டுல சண்டை நடந்துருக்குது,
இஸ்ரேல் நடந்துட்டு இருக்கு. ம் ம்.
இஸ்ரேலும் ஹமாஸ் நடந்திருக்கு.
ஆமா.
ஹமாஸ்ல மட்டும் 30,000 பேர் செத்துருக்காங்க. அவங்க அதுல எவ்வளவு குழந்தைங்க, எவ்வளவு பெண்கள்.
ம்
ஒரு பக்கம் உக்ரைனும் அந்த நாடு ரஷ்யாவும் நடந்துட்டு இருக்குது.
ம்
புரியுதுங்களா? அந்த மாதிரி எவ்வளவோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க, கடவுளை இது மாதிரி நடக்கும்.
ம்.
அதை விட்டு இல்லாதெல்லாம் ஏன்டா பேசுறீங்க?
ஒருவேளை இதெல்லாம் நீங்க முன்னாடியே சொல்றதுனால இந்த மாதிரி பண்றாங்களாமா?
ஏன் நீ சொல்ற? என்னத்துக்கு சொல்ற? ஒரு பக்கம் கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஒரு கும்பல் பேசுது.
ம்
புரியுதுங்களா? ஒரு பக்கம் கடவுள் இருக்கிறாங்க, எல்லா மதத்துக்காரங்களும் எல்லாருக்கும் தெய்வம் உண்டு. புரியுதுங்களா? அதுல உருவம் இல்லாத வழிபாடும் இருக்குது, உருவம் உண்ட வழிபாடும் இருக்குது.
ம்
அது அவங்களுடைய காலங்காலமான நம்பிக்கைகள்.
ம்
புரியுதுங்களா? இதுதான் உண்மை. யாருடைய இது யாரையும் புண்படுத்தக்கூடாது.
ம்
என்ன நடக்குது, கடவுளே நல்லபடியா ஆகணும், அந்த நாட்டுல இருக்க மக்கள் எல்லாம் இருக்கணும். இங்க இருக்கிறவன் எங்கேயோ இருக்கிறவன் நினைக்க கூடாது.
ம்
அவனும் நம்ம சொந்த பந்தம் தான், அவனும் நம்ம ரத்தம் தான், ஒரே சிகப்பு ரத்தம் தான்.
ம்.
நம்ம குடிக்கிற தண்ணி எல்லாம் ஒரே தண்ணி தான்.
கண்டிப்பாமா.
நம்ம குடிக்கிறது மட்டும் சிகப்பு, அவங்க குடிக்கிறது பச்சை.
ம்.
புரியுதுங்களா? மனுஷன் மாறலாம், மனசு மாறக்கூடாது. அவனுக்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறானுங்க. இதுதான் உண்மை.
இப்போ இதனாலேயே உங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆகுதாம்மா இதெல்லாம் கேட்டுட்டு?
ஆமா மகன், அதனாலேயே நான் இதெல்லாம் பாக்குறதை விட்டேன்.
ம்
இப்ப இந்த 1.5 மாசமாவே நான் பேட்டி கொடுக்கறதை விட்டுட்டு என்னத்துக்கு நம்ம நல்லது சொல்ல போயிட்டு நம்ம வேலை என்ன, நம்ம வந்து பாக்குறோமா, நம்மளுக்கு கடவுள் படி அளக்குறாரா, நம்ம 4 பேருக்கு நல்லா செய்யறோமா, அத 3 பேருக்கு நல்லதாகுதா, ஒருத்தருக்கு ஒரு மாசம் தள்ளி ஆகுதா, புரியுதா? அவ்வளவுதான். நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம்.
ம்.
இப்ப நீங்க வந்து சொன்னதுதான் புள்ள சொன்னீங்க, சரி நம்ம புள்ள நல்லா இருக்கணும், அந்த எண்ணம் தான் எனக்கு.
கண்டிப்பாமா. இப்ப இதே வேற யாராவது இருந்தா அந்த இடத்துல வந்து நாளைக்கு வைப்பா நாளைக்கு வைப்பான்னு சொல்லியிருப்பாங்க.
புரியுதுங்களா?
ஆனா லேட்டா கொடுத்துட்டாங்க.
உண்மைக்கு என்னால உட்கார முடியல, இடுப்பு வலிக்குது எனக்கு. தொடர்ந்து 4 பேட்டி கொடுத்தேன்.
ம்.
புரியுதுங்களா? இதுதான் உண்மை. நல்லது நினைக்கணும் யாரா இருந்தாலுமே, கெட்டது நினைக்க கூடாது.
ம்.
போகும்போது என்ன பார்த்துட்டு போறோம், ஒண்ணுமே கிடையாது.